Hi friends.
Hi friends.
இன்னைக்கு பாப்பாவோட செகண்ட் பர்த்டே. கேக்கெல்லாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியாச்சு. இருந்தாலும் தம்பியையும் சரண்யாவையும் கொஞ்சம் மிஸ் பண்ற மாதிரி இருக்கு. அதுக்காக ஊருக்கு கிளம்பிட்டோம். சரண்யாக்கு போய் சர்ப்ரைஸ் பண்ணலாம். வாங்க போய் பார்க்கலாம். சரண்யா ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு.
வாங்க.
ஊருக்கு போலாம் வாங்க.
வாங்க போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பேத்திக்கு பர்த்டே. அதனால இன்னைக்கு வீட்லயே கேக்கெல்லாம் வெட்டிட்டு வீட்லயே சமையல் எல்லாம் பண்ணி இன்னைக்கு மருமகளை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்றோம். அது நம்ம பேரனையும். அதனால இன்னைக்கு செஞ்சு திடீர்னு சரி ஊருக்கே போய் சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு mutton biryani, white rice, mutton குழம்பு, ரத்த பொரியல், முட்டை வந்து ஃப்ரை பண்ணது. இது வந்து சிக்கன் 65 பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து இன்னைக்கு இப்போ அங்கே போய் சூடாக போட்டுக்கலாம்னு சொல்லி எடுத்து பேக் பண்ணியாச்சு. இது குடல் குழம்பு. இன்னைக்கு பேரனையும் மருமகளையும் பார்த்து அங்கே போய் தான் எல்லாம் சாப்பிட்லான்ட்டு இருக்கோம். வாங்க நீங்களும்.